ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட நோக்கம் என்னென்னு பார்த்தோமா, முன்னாடி வந்து நம்ம staircase டிராயிங்கோட பிளானு, எலிவேஷன், டீட்டெயில் எல்லாம் கொடுத்துருந்தேங்க. அந்த டிராயிங்க்கு எப்படி நம்ம முட்டை அடிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த டிராயிங்கோட விளக்கத்தை நான் கொடுக்குறேங்க. அதோட விளக்கத்தை பார்ப்போம் இங்கே. ஏன்னா ஒவ்வொரு லேண்டிங்க்கும் முட்டை அடிக்கணும், சென்ட்ரிங் அடி அடிக்கணும் இல்லைங்களா? அதுக்கு எங்கே எந்த அளவுக்காக அடித்தா நமக்கு அளவு கிடைக்குங்கிறத இந்த வீடியோவோட தொகுப்பாக நம்ம பார்க்கலாங்க. அதாவது இதுதான் நம்ம நம்ம staircase. இந்த staircase பார்த்தோமா, இது வந்து முன்னாடி வியூ, அதாவது ஃப்ரண்ட்லேருந்து பார்த்தா இப்படி தான் இருக்கும். இந்த பக்கம் பதினோரு படிக்கட்டு, மேலே ஒரு மூணு படிக்கட்டு, அதுக்கு மேலே வந்து ஒரு ஏழு படிக்கட்டுங்க. மொத்தம் வந்து இருபத்தோரு படிக்கட்டுங்க. இதுதான் நம்மளோட லேண்டிங் அமைப்பு. அப்புறம் படிக்கட்டோட அமைப்பு இப்படி தான் இருக்குது. சரிங்க, இப்போது நம்ம ஃபஸ்ட்டு லேண்டிங்க்கு எப்படி நம்ம முட்டை அடிக்கலாங்கிறத சொல்லிட்டு பார்க்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு லேண்டிங், இதுதான் ஃபஸ்ட்டு லேண்டிங்கு. அதாவது ஃபஸ்ட்டு லேண்டிங் வந்து செவுத்துல இருந்துங்க ரெண்டு புள்ளி ஒரு இன்ச்சுக்கு நம்ம முட்டை அடிக்கணுங்க. அங்கே ரெண்டு புள்ளி ஒரு இன்ச்சு போனதுக்கு அப்புறமேலு மீதி நமக்கு இருக்கிற இடம் பார்த்தோமா ஏழு புள்ளி ஒம்பது இன்ச்சுங்க. அது வந்து நம்ம கிராஸாக முட்டடிக்கணுங்க. அதாவது பலகையை வந்து கிராஸாக ஆங்கிளில் முட்டை முட்டடிக்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டுக்கான முட்டடிக்கிற பொசிஷனுங்க. அடுத்து ரெண்டாவது பொசிஷன் பார்த்தோமா மூணு புள்ளி ஒரு இன்ச்சுங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டோட வலது பக்கம் பார்த்தோமா மூணு புள்ளி ஒரு இன்ச்சுங்க. ரெண்டாவது ஃப்ள அது ரெண்டாவது ஃப்ளைட்டு பார்த்தோமா ரெண்டு புள்ளி அஞ்சு இன்ச்சுங்க. இதுதான் ஃபஸ்ட்டு லேண்டிங். ரெண்டாவது லேண்டிங்கான வித்து இதுதாங்க. அப்புறம் இந்த ஸ்லாண்டிங் வந்து ரெண்டு புள்ளி மூணு இன்ச்சுங்க. அதில் மூணு படிக்கட்டு வருங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோமா இது ரெண்டாவது படிக்கட்டுக்கான வ மேற்கு பக்கம் போகிறது அஞ்சு புள்ளி அஞ்சு இன்ச்சுங்க. அது லேண்டிங்கு. அப்புறம் மீதி இருக்கிறது அஞ்சு புள்ளி ரெண்டு இன்ச்சு ஸ்லாண்டிங் மேலே போகுங்க. ஸோ இதுதான் வந்து முட்டடிக்கிறதுக்கான அளவுங்க. உங்களுக்கு நான் த்ரீ டியில் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து டூ பாயிண்ட் ஒரு இன்ச்சு, ரெண்டு அடி ஒரு இன்ச்சும். இந்த பக்கம் பார்த்தோமா மூணு அடி ஒரு இன்ச்சுங்க. மேலே பார்த்தோமா நமக்கு இந்த ரெக்டாங்கிள் ஏரியா தான் இந்த மேலே பார்க்குறது அளவுங்க. ரெண்டு புள்ளி ஒன்று, மூணு புள்ளி ஒன்றுங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது லேண்டிங் ரெண்டு புள்ளி அஞ்சு இன்ச்சுங்க, ரெண்டு அடி அஞ்சு அஞ்சுங்க. இந்த ரைட் சைடு பார்த்தோமா அஞ்சு அடி அஞ்சு இன்ச்சுங்க. இதுதான் நம்ம லேண்டிங்க்கான முட்டை அடிக்கிற அளவு. முட்டை அடிக்கிற அளவு இதுதான். ஹைட்டு பார்த்தோமா ஃபஸ்ட்டு லேண்டிங் அஞ்சு புள்ளி ரெண்டு இன்ச்சு, ரெண்டாவது வந்து பார்த்தோமா ஆறு புள்ளி எட்டு இன்ச்சு, மூணாவது பார்த்தோமா பத்து புள்ளி ஆறு இன்ச்சுங்க. அது வந்து ரூப்புக்கு போகிற அளவுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம முட்டை எப்படி அடிக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போ போட்டிருக்கோம். அதாவது இந்த ஸ்டேர் கேஸுக்கான முட்டை அடிக்கிற வீடியோ இதுதான். நீங்கள் ட்ராயிங் வாங்கிக்கோங்க என்கிட்ட. நீங்களே போயிருந்தாலும் ஓகே. நம்ம மேலே இருக்கிற அளவுக்காகவே முட்டை அடிக்க முடியாது, கீழே குறைச்சி தான் அடிக்கணும். அதனால தான் இந்த எஸ்பெஷலாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு போட்டேங்க. இந்த உங்களுக்கு இந்த ட்ராயிங் வேணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா இங்கே பாருங்கள், இதான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருங்க. அதுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிஎஃப் ட்ராயிங் அனுப்பிச்சி விட்றேங்க. த்ரீ டி ட்ராயிங், இந்த த்ரீ டி ட்ராயிங் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் கண்டிப்பாக நான் சொல்கிறேங்க. ஸோ இந்த படிக்கட்டு வந்து இப்போ நம்ம வீட்டுக்கு கட்டியிருக்கிறோம், ரொம்பவே நல்லா இருக்குங்க.
ஸோ நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது இந்த இது மாதிரி படிக்கட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து காங்கிரீட் முன்னாடி சொன்ன மாதிரி மேலே போட்டிருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ட்ராயிங் கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த ட்ராயிங்க்காக நீங்கள் staircase பண்ணிக்கோங்க friends. Okay, thank you thank you friends. Next வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு ரியலாக உங்களுக்கு நம்ம எப்படி கட்டியிருக்கிறங்கிறத நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேங்க. நம்ம ஸ்டேர் கேஸை நான் எடுத்து காட்டுறேங்க. Thank you.